தர்மபுரியில் பாஜக மகளிரணி சார்பில் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டத்தில் அவரது படத்தை துடைப்பத்தால் அடிக்க முயன்ற கட்சியினருக்கும் அதனை தடுக்க முயன்ற போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் குருபிரசாத். குருபிரசாத், வணக்கம், விவரங்கள் என்ன?
பெண்களை வந்து இழிவாகவும் அருவருப்பாகவும் ஆவேசமாகவும் பேசிய தமிழக வனத்துறை அமைச்சர் பொன்முடியை கண்டித்து, தமிழக அரசை கண்டித்து வந்து மாநிலம் முழுவதுமே வந்து பல்வேறு அரசியல் கட்சியினரும் அதே போல வந்து பல்வேறு அமைப்பினரும் வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில தருமபுரி மாவட்டம் பாஜக மகளிர் அணி சார்பில் வந்து BSNL அலுவலகம் அருகே வந்து மாவட்ட தலைவர் சரவணன் தலைவர் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வந்து அமைச்சர் பொன்முடி உருவப்படத்திற்கு வந்து தொடப்பமும் செருப்பும் கொண்டு தாக்கினர். அப்போது வந்து காவல்துறையினருக்கும் பாஜக நிர்வாகிகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது அமைச்சர் பொன்முடியின் உருவப்படத்திற்கு வந்து தொடப்பத்தால் தாக்கும் போது காவல் துணை கண்காணிப்பாளர், காவல் ஆய்வாளர் மற்றும் காவலர்கள் மீது வந்து தொடப்பத்தை கொண்டு பாஜக வந்து தாக்கினர். இதில் ஆத்திரமடைந்த காவல் துணை கண்காணிப்பாளர் வந்து அவர்களிடம் வந்து வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டனர். மேலும் வந்து அமைச்சர் பதவி பொறுப்பேற்கும் போது வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் பணியாற்றுவேன் என வந்து உறுதிமொழி ஏற்று தற்போது பெண்களுக்கு வந்து எதிராக அருவருப்பாக பேசி வருகிறார் என வந்து கண்டனம் தெரிவித்தனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து காவல்துறையினர் வந்து அனுமதி பெறாமல் ஆர்ப்பாட்டம் செய்ததால் வந்து 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து அவங்க வந்து கைது செய்தனர்.
தகவல்களுக்கு நன்றி குருபிரசாத்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.